இறையேசுவில் அன்புமிக்கவர்களே, இன்று ஆண்டவர் இயேசுவின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் பாலை நிலத்தில் குரல் எழுப்பி மக்களை மீட்பரை சந்திக்க தயார்படுத்தி திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். பலர் திருமுழுக்கு பெற்றார்கள். இயேசுவும் திருமுழுக்கு பெற்றார். திருமுழுக்கு பெற்று ஆற்றை விட்டு மேலே வந்தவுடன் வானம் திறந்து தூய ஆவி புறாவின் வடிவில் அவர் மேல் வருவதையும், என் அன்பான மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்ற குரல் இயேசுவு மீட்பின் திட்டத்தை நிறைவேற்ற தன்னை தந்திருக்கிறார் என்பதின் அடையாளமாக அமைகின்றது. இன்று இயேசுவின் உயிர்ப்பினால் திருமுழுக்கு பெற்ற நாமும் நற்செயல்களை செய்ய, மீட்பின் மகிழ்ச்சியின் செயல்களை செய்ய வலியுறுத்தப்படுகிறோம் என்பதை உணர்ந்து கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வோம். நீதிமொழிகள் புத்தகம் 12ஆம் அதிகாரம் வசனம் 2, நல்லார் ஆண்டவரது கருணை பெறுவர், தீய சூழ்ச்சி செய்வோரே ஆண்டவர் கண்டிப்பார்.